நாலு மணிக்கு எந்திரிச்சு படிடானா படிக்காத பையன் ரெண்டு மணியில இருந்து உட்காந்துருப்பான். அந்த நாலு மணி எப்படா வரும்? Procrastination, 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 procrastination. நேரத்தை வீணடிப்பது, நேரத்தை தள்ளி போடுறது, தள்ளி போடுறது, தள்ளி போடுறது, தள்ளி போடுறது. இப்படியே நம்ம வாழ்க்கையில பல நேரங்களை தள்ளி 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 போட்டுக்கிட்டே இருக்கோம் இல்லையா? ஏன் தள்ளி போடுறோம் அப்படின்ட்டு மேரான் கோல்டன் அப்படின்னு ஒரு அறிஞர் வந்து பேசியிருக்கிறார். அதை எனக்கு கேட்கும்போது மிக வியப்பா இருந்துச்சு. நேரம் தள்ளி போடுறதுன்னு ஒண்ணு இல்லவே இல்லை அப்படின்னு அவர் பேசுறாரு. நீங்க ஆர்வமா மிக ஆர்வமா இருக்கிற ஒரு வேலையை கட்டாயம் தள்ளி போட மாட்டீங்க. அது உங்களுக்கு ஆற்றலை தான் கொடுக்கும், உங்களுடைய ஆற்றலை அது வீணாக்காது அப்படிங்கிறாரு. என்னடா நேரம் தள்ளி போடுறதுல ஆற்றலுங்கிறான், ஆற்றல் இல்லைங்கிறான், வேற ஒன்றும் இல்லைங்க. நான் ஒரு கதை சொல்றேன், இது புரியுதான்னு பாருங்க. நம்ம சின்ன வயசா இருக்கும்போது தீபாவளி வந்திருக்கும். தீபாவளி வந்த உடனேயுமே தீபாவளினாலே எல்லாருக்கும் தெரியும் பட்டாசு. பட்டாசு இதோ வாங்கிட்டு வர போறாங்க, இந்த வாரத்துல கிடைச்சிரும், நம்ம நண்பர்கள்லாம் வாங்கியிருப்பான், இதை இன்னைக்கு கிடைச்சிரும், இந்த நாளை கிடைச்சிரும், அம்மா அம்மா பட்டாசு வேணுமான்னு அம்மா கிட்ட போய் கேட்கறதும் அப்பா கிட்ட போய் கேட்கறதும். இப்படி இருக்கும்போது அம்மா சொல்லுவாங்க, அப்பா இந்தா இன்னைக்கு வாங்கிட்டு வந்துருவாரா பட்டாசும்பாங்க. அன்னைக்கு இரவு முழுக்க தூக்கம் இருக்காது. தீபாவளி இருக்கும் ஒரு வாரம், ஆனா ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்தே ஒவ்வொரு நாளும் அப்பா வர்றதை பார்த்துக்கிட்டு காத்திருப்போம், தூக்கம் வராம. காலையில நேரமா ஒருவேளை நம்ம தூங்கிட்டா காலையில நேரமா எந்திரிச்சு அப்பா எங்கெல்லாம் பட்டாசை வச்சிருப்பாருன்னு தேடி பார்த்துருப்போம். தூக்கம் இல்லாத நாட்கள், ஆனா ஆற்றல் மிகுந்த நாட்களா இருக்கும். இதே போல ஒண்ணும் இல்லைங்க, எல்லாருமே நம்மளோட வாழ்க்கையில ஏதோ ஒரு இடத்துக்கு சுற்றுலா சென்றிருப்போம். அது பள்ளி பருவத்துல. நாளைக்கு காலையில சுற்றுலா, நாலு மணிக்கு எந்திரிச்சு படிடானா படிக்காத பையன் ரெண்டு மணியில இருந்து உட்காந்துருப்பான். அந்த நாலு மணி எப்படா வரும்னு. ஏன்னா ஆற்றல், உடல்ல ஆற்றல் அதிகமாயிருச்சு, ஆர்வம் அதிகமாயிருச்சு, ஆற்றல் அதிகமாயிருச்சு, அவனால தூங்க முடியாது, முடியலை. அதனால அவன் அந்த வேலையை தள்ளி போட மாட்டேங்கிறாங்க. அப்ப நீங்க உங்களோட இலக்கு, நீங்க ஒரு இலக்கு வச்சிருக்கீங்க, அது பொருளாதார இலக்கா இருக்கலாம், இல்ல வாழ்க்கை இலக்கா இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். அதோடைய முடிவை சுவைக்க ஆரம்பிக்கணும். இப்ப நான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன். நான் ஒரு ஒரு கோடி ரூபா நான் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன். அந்த ஒரு கோடி கிடைக்கும் போது அந்த பணம் எனக்கு சிக்கல்ல, அந்த பணத்தை பத்தி நான் யோசிக்க தேவையில்ல. அந்த ஒரு கோடி என்கிட்ட இருக்கும்போது எனக்கு என்னென்ன உணர்வுகள் இருக்கும், அதை நான் எப்படிலாம் துய்ப்பேன், அதை நான் எப்படி இன்பமா பார்ப்பேன் அப்படிங்கிறத நம்ம சிந்திக்கணும். அப்போ இயல்பா உங்களுக்கு ஆற்றல் அதிகரிக்கும். ஏன்னா பட்டாசை வெடிக்க போறோம், காலையில சுற்றுலா போக போறோம் அப்படிங்கிற அந்த இடத்துக்கு நம்ம போயிட்டோம். இப்ப ஒவ்வொரு வேலையும் நம்ம செய்யும் போது அங்க நம்ம நிக்கிறது இல்ல, இடையிலேயே தேங்கிடுறோம். அதனால நம்ம அதை தள்ளி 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 போட்டுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு மெரான் கோல்டன் அவர் ஒரு தியரியா அதை சொல்றாரு. எனக்கு ரொம்ப பிடிச்ச செய்தி, அதனால அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன்.